ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா chevrolet enjoy தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்க வண்டி. நம்மளுமே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நிறையா வந்து போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வண்டி தான் chevrolet enjoy. ஒரு பெஸ்ட்டான 7 சீட்டர் வண்டி தான் இன்றைக்கி நம்ம சேலுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாடியில் எங்கேயுமே நமக்கு ஸ்க்ராட்சு, ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு மட்டும்தான். ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இதெல்லாமே கிளியர் ஆயிரும். பாடி அவுட்லுக், ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், ரைட் சைடுமே எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது ரைட் சைடு பொறுத்த வரைக்கும். டயர்லாம் பார்த்திங்கன்னா 4 டயருமே புது டயர் தான். ஸோ இப்போதைக்கு டயருக்காக செலவு பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. பெயிண்ட்டுமே பார்த்திங்கன்னா full and full original paint தான். ஒரு சின்ன டச்சப் கூட ஆகாமல் அவ்வளோ தெளிவாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். பாருங்கள், பேக் சைடுமே அந்த மாதிரி தான் இருக்குது. டென்ட்டு, ஸ்க்ராட்சு, ரஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ அடுத்ததாக அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். வண்டியோட லெஃப்ட் சைடு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. லெஃப்ட் சைடு மட்டும் அந்த டோரில் சின்னதாக ஒரு இது இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே சொல்ல முடியாது. அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். 4 விண்டோஸுமே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். சீட் கவர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. டேஷ்போர்டு எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ், மியூசிக் பிளேயர் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. ஏசி எல்லாமே நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேக் சீட் பார்த்தோன்னா நமக்கு கேப்டன் சீட் போட்டிருக்காங்க. ஸோ லாங் டிரைவ்லாம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம். தேர்ட் ரோ வந்து நார்மல் சீட் ஒரு 3 பேர் பக்காவாக உட்காந்து போகிற மாதிரி இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நமக்கு ரூஃப் ஏசியுமே இருக்கும். ஸோ லாஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கவங்க வரைக்குமே கூலிங் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக தாங்க இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி வந்து செகண்ட் கியரில் இருக்குது. இப்போ நான் அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி பிக்கப் வந்து சூப்பராக இருக்குது. செகண்ட் கியர்லேயே பார்த்தோன்னா நமக்கு 60க்கு மேலே போயிடுச்சு வண்டி. இப்போ தேர்ட் கியர் மாற்றி அப்படியே புஷ் பண்ணலாம்.
வண்டி பிக்கப் பொறுத்த வரைக்கும் குறையே சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. நமக்கு சின்ன லேக் கூட இல்லை. கிளச்சு கியருமே அப்படி தான். இப்போ உங்களுக்கு மாற்றும் போது ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கிளச்சு கியர் ரெண்டுமே பக்காவாக இருக்குது. ஸ்டேரிங்குமே பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாகவே இருக்குது. ரொம்ப ரஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. சஸ்பென்சர் பாருங்கள், இப்போ நான் பள்ளத்தில் விடுறேன், உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லாமே நமக்கு பள்ளம் தான் அந்த இடத்துல. தேவையில்லாத எந்த ஒரு சின்ன நாய்ஸ் கூட நம்மளுக்கு வரல உள்ள. சஸ்பென்சர் பொறுத்த வரைக்குமே சூப்பராக இருக்குது. ஏசி வந்து இப்போ ஆனில் தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே பர்ஃபெக்டாக இருக்குது. ரியர் ஏசியுமே பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் நல்லா இருக்குது, பக்கா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி கூட நம்ம எந்த ஒரு சர்வீஸும் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. மொத்தமாக மேஜராக பார்க்கும்போது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2013 மாடல் enjoy, ஒரு சிங்கிள் ஓனர். இப்போ வரைக்குமே சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி. கிலோமீட்டருமே ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. ஒரு பெட்ரோல் இன்ஜின், ஓரளவுக்கு நல்லா பெட்ரோல் இன்ஜினாக இருந்தாலுமே மைலேஜ் ஓரளவுக்கு நல்லா வருது. இந்த 2013 சிங்கிள் ஓனர் enjoy வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,10,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.